ஆஹா, கிளி ஜோசியம்.
வா muppatha, கிளி ஜோசிய பாக்குறியா?
ஏக்கா, நம்ம வாழ்க்கை தான் எப்படி இருக்குது நமக்கே தெரியுதே, அது எதுக்கு ஜோசியமா தெரிஞ்சுக்கோன்னு.
அப்படி சொல்லாதீங்கம்மா. நடக்கிறது நடக்க போறது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன்.
ஆமா muppatha, எனக்கு கரெக்டா ஜோசியம் சொன்னாராக்கோ. நீ வந்து உட்காரு, உனக்கும் கேப்போம்.
அப்படிங்கிறீங்க? சரி வாங்க உட்காருவோம். அண்ணே, உங்க கிளிய நல்லா சீட்டா எடுத்து கொடுக்க சொல்லுங்கண்ணே.
அம்மா, உன் பேர் என்னம்மா?
ஊருக்கே தெரியும், முப்பாத்தா.
எனக்கு தெரியணும்ல. சரியா நக்கல் பிடிச்ச பொம்பளையா இருக்கும் போல. ஏமா கல்யாணி, முப்பாத்தாங்கிற நேமுக்கு ஒரு நல்ல சீட்டுடு. ஆயில் ரேகை, தன ரேகை, தானிய ரேகை எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்ததுல உனக்கு கொஞ்சம் கஷ்டம்தாம்மா.
ஆமாங்கண்ணே, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு மாசத்தை ஓடுறதே.
இல்லம்மா, நான் அதை சொல்லல. உனக்கு வாச்ச வீட்டுக்காரு.
எனக்கு வாச்ச வீட்டுக்கார மாதிரி யாருக்குமே வாய்க்காதுங்க.
மா, உனக்கு அமைஞ்ச புருஷ மாதிரி உலகத்துல யாருக்குமே அமைஞ்சிருக்காதுமா.
ஆமாங்கண்ணே, muppatha வீட்டுக்காரு ரொம்ப நல்லவராக்கும்.
என்ற புருஷனை பத்தி எனக்கு தான் தெரியும். ஆமாங்கண்ணே, என்ற புருஷன் மாதிரி யாருக்கும் அமையாது. ஏன்னா அந்த ஆளு சரியான விளங்காவலி.
விளங்காவலியா? அப்படின்னா என்னம்மா?
அட, எந்த வேலை பார்த்தாலும் விளங்காதுன்னு.
ஏன் muppatha இப்படி சொல்ற? பஞ்சு எவ்வளவு பொறுப்பான ஆளு.
ம், ரொம்ப பருப்பான ஆள் தான். மேல சொல்லுங்க.
அப்புறம் உனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி உலகத்துல யாருக்குமே கிடைக்காதுமா.
அட, காலங்காத்தால என்ன உட்காந்து பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிறீங்க? என்ற மாமியார் மாதிரி உலகத்துல யாருக்குமே கிடைக்காது. அது ஒரு முழுக்கு இருக்கு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? muppatha என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஐயோ வாங்கத்த, சும்மா ஜோசியம் பார்க்கலாம்னு உட்காந்துட்டு இருக்கிறேங்க. அவரு ஜோசி சொல்லிட்டு இருக்கிறாரு. வாங்க வாங்க உட்காருங்க. ஓ, ஜோசியமா? அண்ணா, எனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி உலகத்துல யாருக்கும் கிடைக்காது நீங்கல்ல, அந்த மாமியார் இவங்க தான்.
ரொம்ப அழகா இருக்காங்கம்மா.
சரி, கொஞ்சம் வாயை மூடிட்டு விஷயத்த சொல்றீங்களா? கொசு உள்ள போயிட போகுது.
உங்க மாமியாரு தங்கம்னாலும் தங்கம், சரியான தங்கம்.
சரியான தங்கம்மா, இந்த ஆளு சரியான பைத்தியமா இருப்பான் போலயே. சொல்லுங்க சொல்லுங்க ஜோசியரே, இந்த மருமகளுக்கு நல்லா சொல்லுங்க. அத்தை கொஞ்சம் கம்முன்னு இருங்க, அவர் பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிறாரு, அதை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற நீங்க வேற இடையில. ஏண்டி, அவன் என்னை தங்கம்னு சொன்னது உனக்கு பொய்யா இருக்குதா? அட, உங்களை பத்தி மட்டும் சொல்லல அத்தை, உங்க பையனை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. சரியான கொழுப்பு பிடிச்சவன்.
ஏடி muppatha, நீ ஏன் பேசிட்டு இருந்தா எப்படி? அவர் கொஞ்சம் பேச விடு.
ஏனுங்கண்ணா, ஒரு சந்தேகங்க, கல்யாணி எங்க வாங்கிட்டு வந்தீங்க?
ஏமா இப்படி கேக்குற? கல்யாணியா ஒரு தோப்புல இருந்து வாங்கிட்டு வந்த. ஏன் எதுக்கு?
இல்ல, கல்யாணிய பறக்க விட்டுறலாம் தான்.
இது கல்யாணியா பறக்க விட போறியா?
ஏ muppatha, என்ன பண்ண போற?
ஏய் முப்பாத்தா, அட நான் வந்ததுல இருந்து பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிறாரு. இவரெல்லாம் என்ன ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிறாரு? நீங்க வேற.
பொய் பொய்யா பேசுறனா?
ஜோசிய பாக்குறங்கிற பேர்ல ஊர் ஊரா போய் பொய் பேசிட்டு இருக்கிறதுல ஒரு பொழப்பு. இந்த பொழப்புக்கு கல்யாணி வேற கூட வச்சிட்டு இருக்கிறீங்க.
நீ பாருமா, நீ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கிற.
யாரு நான் தேவையில்லாம பேசுறேனா? பேசாம எந்திரிச்சு ஓடி போயிரு, இல்ல மரியாதை கெட்டு போயிருமாக்கும்.
நீ முப்பாத்தா.
அட கம்மனி இருங்கக்கா. வந்ததுல இருந்து என் வாழ்க்கையை பத்தி ஒண்ணுமே சொல்லல. என் புருஷன் என் மாமியாரை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவங்க ரெண்டத்தை பத்தி இது ஊருக்கே தெரியுமாக்கும். புதுசா ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தோம்னா என் மாமியார் இப்படி என் வீட்டுக்காரர் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. யோ இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து எந்திரிச்சு போகலன்னு வச்சுக்கோய, கல்யாணிய நாங்க வச்சுக்க வேண்டியது இருக்கும்.
இதை வச்சுதான் என் பொழப்பையே பார்த்துட்டு இருக்கிற. இவன் நீ இப்படி சொல்றா?
என் பிள்ளைக்கு கிளி வச்சு விளையாடணும்னு ரொம்ப நாள் ஆசையாக்கும். நீ இப்படியே பேசிட்டு இரு, ஒன்றரை கிளியை நான் தூக்கிட்டு போக வேண்டியது இருக்கும். ஏ முப்பதா உனக்கு மரியாதை வாடி போடா வீட்டுக்கு. அட கம்முனுங்கத்தா, உங்களை போய் தங்கங்கிறாரு. யோ தங்கத்தை நீ பாத்துருக்கிறியா? தங்கம் எப்படி இருக்குனாலும் உனக்கு தெரியுமா? ஏ முப்பத்தா வந்தாலும் இப்ப எனக்கு தங்கம்னு சொன்னா உன்னால பொறுத்துக்க முடியலடி. ஐயோ அத்தை, உங்களை நான் எதுக்கு சொல்ல போறேன்? நீங்க தங்கம் இல்ல வைரமாக்கு. என்னடி சொல்ற? அத்தை தங்கம் இல்ல என்னத்த, நீங்க வைரத்துக்கு ஒப்பான ஒரு ஆளாக்கு. அப்படி சொல்லாம தங்கம்னு சொல்லிட்டாரு.
ம், எப்படிலாம் சமாளிக்குது வந்து பொம்பளை.
முப்பாத்த பரவாயில்ல, நல்லாவே சமாளிக்கிறான்.
அத்தை இந்த ஆள் பொய் பொய்யா பேசிட்டு இருக்காரு, வாங்க வீட்டுக்கு போலாம். ஒரு வைரத்தை வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிற, அதை போய் தங்கங்கிறான். இது எவ்வளவு பெரிய பொய். கடைசியா சொல்லிட்டேன், இந்த ஏரியாக்குள்ள நீ நான் பார்க்கவே கூடாதாக்கும். வாங்கத்த வீட்டுக்கு போலாம். இது நீ பாராட்டுறாளா இல்ல திட்டிட்டு போறாளா ஒண்ணுமே தெரியலையே.